மொத்தம் பதினெட்டு நாட்கள் நடந்தது குருஷேத்திர போர் அந்த போரில் அது பதினான்காவது நாள் அன்று அதிக எண்ணிக்கையில் கௌரவர்களை கொன்று குவிப்போம் என்று உறுதி எடுத்து கொண்ட பின் பாண்டவர்களின் கால்கள் பாசறையை விட்டு வெளி நடந்தன அவர்களை வீர திலகமிட்டு வழியனுப்பி வைத்தாள் வெற்றி கிட்டிய பின் தான் தலையை முடிவேன் என்ற சபதத்தின்படி தலைவிரி கோலமாக இருந்தால் பாஞ்சாலி பாஞ்சாலி பார்த்து கொண்டிருந்தபோதே அவள் வழிபடுகின்ற கண்ணன் அர்ஜுனனின் தேரில் சாரதியாக தாவி ஏறி அமர்ந்தான் புல்லாங்குழல் வாசிக்கும் கண்ணனின் தாமரை பூங்கரங்கள் நல்லவர்களை வாழ வைத்து அல்லவர்களை அழிப்பதற்காக தேர் குதிரையின் லகானை சடார் என்று கையில் பற்றி கொண்டன பீமன் தன் தேரில் ஏறி அமர்ந்தான் மற்றவர்களும் அவரவர் தேரில் அமர்ந்து போர்க்களம் நோக்கி புறப்பட்டார்கள் அந்த தருணத்தில்தான் பாஞ்சாலியிடமிருந்து அந்த விசித்திரமான வினா கண்ணனை நோக்கி புறப்பட்டது கண்ணா எல்லாம் தெரிந்த எம்பெருமானே அனைத்து செயல்களையும் நடத்தும் ஆதி நாயகனே இந்த யுத்தம் முழுவதையும் நீ ஏன் நடத்துகிறாய் என்பதை நான் அறிவேன் கொள்பவனும் நீ கொல்லப்படுபவனும் நீ வெல்பவனும் நீ வெல்லப்படுபவனும் நீ சொல் இன்று யார் யாரால் கொல்லப்படுவார்கள் பாஞ்சாலியின் இந்த கேள்வியை கேட்டதும் பாண்டவர்கள் அனைவரும் கண்ணன் முகத்தை ஆவலோடு நோக்கினார்கள் இன்றைய போரின் நிலவரத்தை முன்கூட்டியே தெரிந்து கொள்ளும் ஆர்வம் அனைவர் விழிகளிலும் பாஞ்சாலி கூர்மையாக கண்ணனை பார்த்து கொண்டிருந்தாள் தன் கணவர் ஐவரையும் கண்ணன் காக்க வேண்டும் என்பது அவள் பிரார்த்தனை காப்பான் என்பது அவள் நம்பிக்கை ஆனால் அவள் கேள்விக்கு கண்ணன் சொன்ன பதில் பாஞ்சாலியையும் பாண்டவர்களையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியது எதனாலும் எவ்விதத்தாலும் பாதிக்கப்படாத கண்ணன் கலகலவென நகைத்தவாறே சொன்னான் பாஞ்சாலி உனக்கு ஆனாலும் எல்லாவற்றையும் முன்கூட்டியே தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆவல் நல்லது சொல்கிறேன் இன்று இரு தரப்பினராய் பிரிந்து போரிடும் அனைவரிலும் மிக மிக நல்லவன் ஒருவன் கொல்லப்படுவான் இப்போது உலகில் வாழ்பவர்களில் அவனை விட நல்லவர் யாரும் இல்லை அவன் இறக்கவிருப்பதை எண்ணி என் மனம் இப்போதே வருந்துகிறது இந்த விந்தையான பதிலால் கடும் அதிர்ச்சி அடைந்த அர்ஜுனன் பீமன் நகுலன் சகாதேவன் நால்வரும் தங்கள் அண்ணனான தர்ம புத்திரரை கவலையோடு பார்த்தார்கள் தர்மபுத்திரரை விட நல்லவர்கள் யார் இருக்க முடியும் தர்ம புத்திரர் தான் இப்போது உலகில் வாழும் மிக நல்லவர் என்பது மக்கள் அனைவரும் அறிந்த விஷயம்தானே தர்ம நெறி ஒரு சிறிதும் தவறாத அவரது கதை இன்றோடு முடியப் போகிறதா போர் என்று வந்துவிட்டால் இரு தரப்பிலும் இழப்புகள் நேரும் என்பது எல்லோரும் அறிந்ததுதான் ஆனால் மூத்தவனையே போர் காவு கொள்ளப் போகிறதா பாஞ்சாலி கண்களில் நீர்வழியை யுதிர்ஷ்டதை பார்த்தாள் இதயத்தை பிடித்துக்கொண்டு அப்படியே தரையில் அமர்ந்தாள் ஒவ்வொரு நாளும் பாண்டவர்கள் ஐவரும் போர் முடிந்து நல்லபடியாக திரும்ப வேண்டும் என்று கண்ணனை பிரார்த்தித்தவாறே பதற்றத்தோடு காத்திருப்பாளே இன்று மாலை ஐவரும் திரும்புவார்களா இல்லை நால்வர் மட்டும்தானா தன் பதிலால் ஏற்பட்ட பின்விளைவு எதையும் பொருட்படுத்தாத கண்ணன் குதிரைகளின் லகானை சுடுக்கினான் அர்ஜுனனின் தேர் போர்க்களம் நோக்கி பாய்ந்தது யுதிஷ்டிர தேர் எல்லா தேர்களுக்கும் முன் செல்ல அடுத்தடுத்து அதைத் தொடர்ந்த நான்கு தேர்களையும் பார்த்தவாறு கண்ணில் கண்ணீர் வழிய அமர்ந்திருந்தாள் பாஞ்சாலி அவள் இதயம் வெடித்துவிடும் போல் இருந்தது கையில் கதாயுதத்தோடு களத்தில் இறங்கிய பீமன் தன்னுடன் போர் தொடுக்க முன்வந்து நின்ற விகர்ணனை பார்த்து கடுமையாக எச்சரித்தான் விகர்ணா என் முன் வராதே தள்ளிப்போ நான் உன்னை கொள்வதற்காக களத்தில் அவர்கள் இருவரின் குருதியையும் கலந்து கூந்தலில் பூசி குளிப்பேன் என சபதம் செய்திருக்கிறாள் பாஞ்சாலி மேகம்போல் அடர்ந்த அவள் கூந்தல் முடியப்படாமல் இருப்பதை எத்தனை நாட்கள் நான் பார்த்து கொண்டிருப்பது இன்று என் கையில் உள்ள கதையால் உன் அண்ணன்கள் இருவரின் கதை முடிய வேண்டும் பாஞ்சாலி தன் கூந்தலை முடிய வேண்டும் குறுக்கே வராதே வழிவிடு பீமனின் வீரதீர பேச்சை கேட்டு விகர்ணன் கடகடவென நகைத்தார் ஏன் பீமா என்னை வென்றுவிட்டு அவர்களை வெல்ல இயலாதா என்னை வெல்ல முடியாதென்ற பயமா பயமா எனக்கா அதுவும் உன்னை பார்த்தா நல்ல வேடிக்கை உன்மேல் கொண்ட அன்பால் உன்னை கொள்ள என் கதாயுதம் விரும்பவில்லை நான் உன்னை கொள்ள முயன்றாலும் கூட என் கதாயுதம் என்னை தடுத்து விடுமோ எனத்தான் அஞ்சுகிறேன் அன்று நீ சபையில் நடந்து கொண்ட முறையை என்னோடு என் கதாயுதமும் அல்லவா பார்த்து கொண்டிருந்தது என்னை போலவே அதற்கும் உண்மேல் அன்பும் மரியாதையும் உண்டு போ தப்பி பிழைத்து விகர்ணன் மீண்டும் நகைத்தான் பீமா என்ன நடந்தது எதை பற்றி மேல் அன்பு செலுத்த வேண்டிய அவசியம் என்ன விகர்ணா மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் இறங்காதே பிழைத்து போ உன்னை கொள்ள என் மனம் விரும்பவில்லை கௌரவர்கள் நூறு பேரில் நீ மட்டும் தப்பிப் பிறந்தவன் அன்று கௌரவர் சபையில் பாஞ்சாலியை அண்ணன் துச்சாதனன் துயிலுரிய எத்தனித்தானே அப்போது மெய் ஞானியான பீஷ்மர் கூட வாய்மூடி மௌனியாகத்தானே இருந்தார் அதர்மம் தலைவிரித்தாடி அந்த சந்தர்ப்பத்தில் தர்மத்தின் பக்கம் நின்று வேண்டாம் என்று குரல் கொடுத்தவன் நீ மட்டும்தான் அநியாயம் நடக்கிறது நிறுத்தங்கள் என்று அரை கூவியவன் நீ ஒருவன் கண்ணன் மட்டும் பாஞ்சாலிக்கு அருள் புரியாமல் இருந்தால் அன்று அவள் நிலை என்னவாகி இருக்கும் பெண்ணை மானபங்கம் செய்ய முயல்வது கண்டு பதைத்த உள்ளம் உன் உள்ளம் நாங்கள் ஐவரும் கையாலாகாதவர்களாக இருந்தோம் ஆனால் நீ உன்னணி எதிரணி என்றும் கூட பார்க்கவில்லை பாஞ்சாலியின் பொருட்டாக நீ குரல் கொடுத்தாய் அது உன் அண்ணன் துரியோதனனுக்கு உகப்பாக இராது என்பதையும் நீ யோசிக்கவில்லை அறத்தின் பக்கமே நிறது உன் மனம் ஒரு பெண்ணுக்கு நேரும் அவமானம் கண்டு துடித்தது உன் நெஞ்சம் அந்த உயர்ந்த நெஞ்சம் என் கதாயுதம் பிளப்பதை நான் விரும்பவில்லை தயவு செய்து தள்ளிப்போம் அல்லது இன்னொரு யோசனை சொல்கிறேன் அதை கேள் அதென்னப்பா இன்னொரு யோசனை அதையும் தான் சொல்லேன் கேட்போம் நீ எங்களுடன் சேர்ந்து விடு பாண்டவர்களோடு உன்னையும் சேர்த்து ஆறு பேராக இருந்துவிட்டு விட்டு போகிறோம் உனக்கு அரசு வழங்கி முடிசூட்டுகிறோம் பாஞ்சாலியின் மானத்தை காக்க குரல் கொடுத்த உன் தலையில் முடிசூட்டி பார்க்க விழுகிறது என் மனம் என் விருப்பத்தை நிறைவேற்று விகர்ணன் நகைத்தான் பீமா நான் அறவழியில் நிற்பவன் என்று சொன்னாயே அது உண்மைதான் அன்று மட்டுமல்ல எப்போதும் அறத்தின் வழியில் நிற்பேன் அன்று பெண்ணின் மானம் சூறையாடப்படும் நிலையில் அதன் பொருட்டு எதிர்த்து குரல் கொடுப்பது அறம் எனவே எதிர்த்து குரல் கொடுத்தேன் இன்று யார் தரப்பில் நியாயம் இருந்தாலும் நான் சார்ந்திருக்கும் என் அண்ணன் தரப்புக்காக நான் போரிடுவதே நியாயம் வெறும் மகுட ஆசைக்காக என் அண்ணனை விட்டு விலகி விடுவேன் என்றான் நினைத்தாய் என்னை தாண்டித்தான் நீ துரியோதனனை அடைய முடியும் இயலுமானால் என்னை நோக்கி உன் கதாயுதத்தை பிரயோகித்துப்பார் வீண் பேச்சை வீரர்கள் விரும்புவதில்லை அவர்கள் செயல்படுவார்கள் நீ வீரன் என்றே நான் நம்புகிறேன் விகர்ணனின் துடுக்கான பேச்சு பீமனுக்கு கடும் சீற்றம் விளைந்தது குதித்து பாய்ந்து சென்று தாக்கலானான் பீமன் உக்கிரமான போர் நெடுநேரம் நடைபெற்றது ஒரு மாபெரும் மனம் உணர்ந்தது அது மட்டுமல்ல அறத்தின் வழியை வாழ்பவர்களை வெல்வது சுலபமல்ல என்பதையும் அவன் மனம் புரிந்து கொண்டது மனமே இல்லாமல் தன் கதாயுதத்தால் ஓங்கி விகர்ணனை அறைந்தான் பீமன் தர்மத்தின் வழியிலேயே நின்று அவன் முகத்தில் புன்முறுவல் படர்வதையும் சிரித்து கொண்டே அவன் மரணத்தை வரவேற்பதையும் பார்த்து வியந்தது பீமன் மனம் விகர்ணனின் பிறகு யுத்தம் நிறுத்தப்பட்டது பாண்டவர்கள் பாசறைக்கு திரும்பினார்கள் அனைவரிலும் நல்லவன் நின்று கொல்லப்படுவான் என்று கண்ணன் சொன்னானே பதற்றத்தோடு காத்திருந்த பாஞ்சாலி யுதிஷ்டிரர் உள்ளிட்ட எல்லோரும் நலமாக திரும்பி வருவதை பார்த்து நிம்மதி பெருமூச்சு விட்டாள் அவள் கண்ணனிடம் கேட்டாள் கண்ணா அனைவரிலும் நல்லவன் சாவான் என்றாயே அப்படியானால் இறந்தது யார் என் கணவர் ஐவரிலும் தானே உலகம் மிக நல்லவர் என புகழ்கிறது அவரின் அழுத்திற்காக இன்று முழுவதும் உன்னை பிரார்த்தித்துவாரை காலம் கழித்தேன் கண்ணா அவரை விடவும் நல்லவர்கள் உண்டா என்ன புள்ளாங்குழலை கையில் தட்டியவாறே நகைத்த கண்ணன் சொன்னான் பாஞ்சாலி நல்லவர்களுக்கிடையே நல்லவனாக இருப்பதில் என்ன சிரமம் அப்படி இல்லாது இருப்பதுதான் கஷ்டம் ஆனால் விகர்ணன் கெட்டவர்களுக்கிடையே நல்லவனாக இருந்தான் உன் மானத்தை காப்பதற்காக எதிரணியில் இருந்து குரல் கொடுத்தான் இப்போது தன் அண்ணன் கெட்டவனே ஆனாலும் தன் அண்ணனுக்காக உயிரையே கொடுத்திருக்கிறான் மகுட ஆசையால் கூட அவன் மனதை மாற்ற முடியவில்லை தான் இருப்பேன் என்று தெரிந்தே இருந்திருக்கிறான் தர்மம் எந்த அணியில் இருக்கிறதோ அந்த அணியில்தான் நான் இருப்பேன் என்பதும் நான் இருக்கும் அணிதான் வெல்லும் என்பதும் அவன் அறிந்தவைதான் ஆனாலும் தன் உயிர் போவதை அவன் ஒரு பொருட்டாய் கருதவில்லை தனது அண்ணனுக்காக உயிரை விடுவதையே அவன் தர்மம் என அறிந்திருக்கிறான் அவன் இருந்தவரை கௌரவர்கள் அத்தனை பேரையும் அந்த நல்லவனின் தர்ம சக்தி கவசமாய் காத்திருந்தது அவன் இருக்கும் வரை கௌரவர்களை அழிப்பது இயலாத செயல் இன்று உன் கணவன் பீமன் அந்த நல்லவனை வதம் செய்து விட்டான் இனி கெட்டவர்களான மற்ற கௌரவர்களை அழிப்பது கடினம் அல்ல சொல் பாஞ்சாலி சேற்றல் பூத்த செந்தாமரை போல் கெட்டவர்களுக்கிடையே நல்லவனாக வாழ்ந்தானே இவனை விட நல்லவர் உலகில் வேறு யார் கண்ணனின் பேச்சை கேட்ட தர்மபுத்திரர் விகர்ணனுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் இருக்கறம் கூப்பினார் ஆமாம் விகர்ணன் எல்லோரிலும் நல்லவன் என்னை நல்லவன் என்கிறார்கள் அது உண்மையோ இல்லையோ விகர்ணன் என்னை விடவும் நல்லவன் என்பது மட்டும் உண்மை இந்த பாலும் போரால் அந்த உத்தமணியும் கொல்ல நேர்ந்ததே பீமா என்ற அவர் தன் விழிநீரை விரல்களால் துடைத்துக் கொண்டார் பாஞ்சாலியுடன் அர்ஜுனன் நகுலன் சகாதேவன் ஆகியோரும் விகர்ணன் அஞ்சலி செலுத்தும் விதத்தில் கைகூப்பி வணங்கினார்கள் பீமன் இருக்கரம் கூப்பி வணங்கிய போது பீமனின் கரத்தில் இருந்த கதாயுதம் வெக்கத்தோடு கீழே சாய்ந்தது